Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சைட் dish தாங்க. சப்பாத்திக்கு, வெரைட்டி ரைஸ்க்கு கூட வச்சுன்னு சாப்பிட்றதுக்கு Paneer Bhurji பண்ணலாம். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து இரநூத்தம்பது கிராம் Paneer எடுத்திருக்கேங்க. ம் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகா கட் பண்ணிட்டேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். சரி, அடுப்பற்ற வச்சாச்சு. கடாய் சூடாயிடுச்சுங்க. எண்ணெய் விட்டுக்கலாம் தேவையான அளவு. எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டுங்க. ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி போட்டுக்கலாம். இது ரொம்ப குயிக்காகிடுங்க. நம்ம எப்படி முட்டை புர்ஜி பண்ணுறோம் அது மாதிரி தாங்க இது. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. இது பிரெட் கூட கூட வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம். மசாலா தோசை பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே அது கூட எப்படி நம்ம உருளைக்கிழங்கு ஸ்டஃப் பண்ணுறோம் அந்த மாதிரி இதை Paneer Bhurji கூட வச்சு ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்லாங்க. ரொம்பவே சூப்பராக அருமையாக இருக்கும். சரிங்களா? இப்போ தக்காளி சாரி வெங்காயம் வதங்கிட்டேங்க. இது பன்னீர் புர்ஜிங்கிறதுனால இப்போ நம்ம இந்த பெரிய துருவல்ல வச்சு இதை நம்ம துருவிடுவோங்க. எப்படி பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க. கம்மியாக இருந்தால் பரவாயில்ல, ஜாஸ்தியாக எடுக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இதுக்கு நம்ம ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு ரெண்டு செகண்ட் பச்சை வாசனை போடணும் மசாலா அது. ஏன்னா பச்சை மிளகாய் போதும். இதுக்கு மிளகாத்தூள் போட தேவையில்ல. உங்களுக்கு தேவைன்னா அவசியம்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இதில் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு பச்சை மிளகா நீங்கள் கூடுதலாக கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் பெப்பர் வேணுனாலும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் போட்ட பச்சை மிளகா சரியாக இருக்கும். காரம் நாங்கள் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவோம். அதனால் உங்களுக்கு வேணால் நீங்கள் சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதாங்க, இது ரெடி ஆகிட்டு. இப்போ நம்ம இதை ரெண்டு செகண்ட் விட்டுருவோம். இது வந்து ஒரு புடி நல்லா நம்ம கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை பொடிசாக கட் பண்ணி அது கூட சேர்த்துடலாங்க. அவ்வளோதாங்க, பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். ரெடி ஆகிடுது நம்ம பன்னீர் புர்ஜி. சரிங்க, ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி, ரொம்ப குயிக்காகிடும். அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடுங்க. இது ப்ரெட்டு கூட, தோசை கூட, சப்பாத்தி கூட, சைட் dish கூட, சை வெரைட்டி ரைஸ்க்கு சைட் dish ஆக வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். சரிங்களா? ஓகேங்க, இப்போ நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். கொத்தமல்லியை நம்ம தூவிடலாங்க இதில். அப்புறம் பிளேட்டிங் பண்ணும்போது நான் கொஞ்சம் போட்டு காட்டிடுறேன். அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. ரெடி ஆகிடுதுங்க பன்னீர் புர்ஜி. சரிங்களா? பன்னீர் புர்ஜி ரெடி ஆகிடுதுங்க. இப்போ இது சப்பாத்திக்கு, தோசைக்கு சொன்ன மாதிரி வெரைட்டி ரைஸ் கூடலாம் வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப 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 ஈஸி, ரொம்ப குயிக்காகிடும். நீங்கள் யோசித்த நேரத்துக்குள்ளே இதை நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். ஆ செஞ்சு சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற video உடனுக்குடனே வந்து சேருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.